அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். கற்றவர்க்கே மதிப்பு என்கிற இந்த சிறுவர் சிறுகதை நூல் எனது 18வது நூலாகும். 2000இல் இந்த நூலை எனது பொன் பதிப்பகத்தின் மூலம் வெளியிட்டேன். அதன் பின்னர் நான் முதன் முதலாய் சந்தித்த பதிப்பகத்தின் உரிமையாளர் திரு எஸ்.எஸ். பாரி அவர்களிடம் இந்த நூலின் பதிப்புரிமையை அவருக்கு கொடுத்தேன். அவர் அருள்மொழி பிரசுரத்தின் மூலம் இந்த நூலை வெளியிட்டார். 96 பக்கங்களை கொண்ட இந்த நூலில் 8 சிறுவர் சிறுகதைகள் இடம்பெற்றுள்ளது. உண்மையே உயர்வுக்கு வழி, தானத்தில் சிறந்தது, நட்புக்கு இலக்கணம், நம்பிக்கை வேண்டும், கற்றவர்க்கே மதிப்பு, விழிகளை தருவோம், நற்பெயர் எடுப்போம், செய்யும் தொழிலே தெய்வம். கற்றவர்க்கே மதிப்பு என்கிற பெயரை ஏன் தலைப்பாக வைத்தேன் என்றால், கல்வியின் பெருமையை பற்றி கூறத்தான். கல்வியை பொறுத்தவரை நமது தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. இது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. கல்விதான் மனிதனின் அறிவு கண்களை திறக்கிறது. கல்வி என்பது மனித வாழ்வின் அளவுகோல். ஒருவர் எவ்வளவுக்கு எவ்வளவு கல்வி கற்கிறாரோ அவ்வளவு உயரத்திற்கு அவரால் செல்ல முடியும். அப்பேற்பட்ட கல்வியில்தான் இன்று பிரச்சனைகள் தலைவிரித்தாடுகிறது. மும்மொழி கொள்கை என்று நம்மை முட்டாளாக்க பார்க்கிறார்கள். தாய்மொழி என்பது கண் போன்றது, பிற மொழிகள் கண்ணாடி போன்றது. இது முன்னாள் குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு அவர்கள் கூறிய வாக்கியம். இதுவரையில் நாம் அப்படித்தான் செயல்பட்டு வருகிறோம். இனிமேலும் அப்படித்தான் செயல்படுவோம். மூன்றாவதாக ஒரு மொழி இங்கு தேவையில்லை. தமிழ்மொழியை உலகெங்கும் கொண்டு செல்கிறோம் என்று மார்தட்டி கொள்பவர்கள்தான் தமிழ் படித்தால் பிச்சைதான் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். கல்விக்காக தமிழ்நாட்டின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்னவெல்லாம் செய்து வருகிறார்கள். மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மாதம் ரூபாய் 1000, அரசு பள்ளியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் மாதம் ரூபாய் 1000 வங்கிக் கணக்கில் செலுத்தப்படுகிறது.
தமிழ்நாடு அரசின் இல்லம் தேடி கல்வி திட்டம், உயர்கல்வியில் உலகத்தரம். இந்தியாவிலேயே முதல் முறையாக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். காலை உணவுடன் கல்வியையும் சேர்த்து ஊட்டும் தாயுமானவர் நம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். முதல்வரின் இந்த காலை உணவு திட்டம் வரலாற்றில் என்றென்றும் நிலைத்து நிற்கும்.
மாணவர்களுக்கு எத்தனை எத்தனை திட்டங்கள்! இவையெல்லாம் எதற்காக? அனைத்துமே
எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், அதில் முதன்மையாய் கல்வியை பெற வேண்டும் என்பதற்காகவே.
கல்விதான் அறியாமையை போக்கும், கல்விதான் சிந்திக்க வைக்கும். அப்பேற்பட்ட கல்வியில் நாம் ஒருபோதும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து வருகின்றோம். மூன்றாவது மொழியாக இந்தியை திணிப்பது மட்டும் நோக்கம் அல்ல, ஆங்கிலத்தையும் மெதுவாக அழிக்க வேண்டும் என்பதே உள்நோக்கம். ஒரு மொழியின் மீது பற்று வரலாம், ஆனால் வெறித்தனம் வரக்கூடாது. நான் ஆசிரியனாக இல்லாவிட்டாலும் ஒரு படைப்பாளியாக கல்வியின் விழிப்புணர்வை எண்ணற்ற சிறுவர் சிறுகதைகளில் எடுத்துரைத்துள்ளேன்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.